ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட்டி ரொம்பவே தந்திரமா யோசிச்சு சாமுண்டேஸ்வரியா ஜெயிலுக்கு அனுப்புனவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம ரேவதியும் பாட்டியும் தான் இருக்காங்க. கார்த்திக்கு சீக்கிரமா வர சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு தான் இருக்காரு. அதுக்குள்ள இவனுக்கு விஷயம் தெரிஞ்சு வெளியில தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம பாட்டியும் அவன் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா அவன் கட்டையை வச்சு நம்ம பாட்டியவே அடிச்சிடுறான். அப்புறம் நம்ம ரேவதி, நீ தப்பிச்சு போறியாடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையெல்லாம் போட்டு அவரோட காலெல்லாம் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க. இந்த நேரத்துல தான் நம்ம கார்த்தி கரெக்டா வந்துடுறாரு. நம்ம ரேவதி காலில் அடிபட்டிருக்கு. நம்ம கார்த்தி கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவனை செம்மையா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு ஒரு அடி இடி மாதிரி இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். நல்லா வேணும் சாமுண்டேஸ்வரி மேல தப்பான பழிய போட்டு இப்படி ஜெயில அமுச்சு விட்டுருக்கான்ல. நம்ம கார்த்திக் வந்து அவனை சும்மா விட்டுருவாங்களா? நம்ம கார்த்திகா அவனை அடிச்சு போட்டுட்டு ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி உனக்கு கால் அடிபட்டிருக்குவா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இல்ல ராஜா, நான் ஹாஸ்பிட்டலுக்குன்னா நான் அப்புறமேட்டுக்கா போய்க்கிறேன், நீ ஃபர்ஸ்ட் இவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டா அம்மாவை வெளியில கொண்டு வா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா கார்த்திக் வந்து இப்படி உனக்கு அடிபட்டிருக்கே, உன்னை எப்படி நான் விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறதுல அவன் தப்பிச்சு போயிருவான் போல, அந்த மாதிரி தான் இருக்கு. அவன் கரெக்டா எஞ்சி போகும்போது நம்ம கார்த்திக் அவனை அடிச்சு மறுபடியும் பிடிச்சிடுறாங்க. சரி ரேவதி, நீ பத்திரமா இரு, நான் போயிட்டு வேணா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து அத்தைய வெளியில கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அவனை கூட்டிட்டு போறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி நம்மள யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திக் மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் கார்த்தி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சாமுண்டேஸ்வரி இப்போ ஜெயில இருக்கிறதுக்கு காரணமான அந்த நபரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம கார்த்திக்கும் அவனை பிடிச்சி போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு, பாருங்க சார் இவன் பண்ண வேலைய, இவனை அசிங்கப்படுத்தினா இவனை அவமானப்படுத்தி அடிச்சு கீழே தள்ளி விட்டான் தானே இவங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க, இப்போ இவனே எல்லா உண்மையும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடி அடின்னு அடிக்கிறாங்க கார்த்தி. அந்த அடி தாங்க முடியாம அவனே எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். ஆமா சார், சிவனாண்டின்னு ஒருத்தர் தான் எனக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொன்னாங்க, நான் தான் அவங்க இடுப்புல கை வைக்க போனேன், அதனாலதான் அவங்க என்னை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறான். இதெல்லாம் கேட்ட போலீஸ் வந்து பயங்கரமா அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் லாக்அப்ல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. சாரி மேடம், நான் இவங்களோட பேச்செல்லாம் கேட்டுட்டு உங்களை போய் தப்பா நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை வெளியில விட்டுறாங்க. அப்ப கார்த்திக் சொல்றாங்க, சார் சாரியோடலாம் முடிச்சிட முடியாது, அவங்க ஒரு லேடி, அவங்க மேல எந்த ஒரு தப்புமே இல்லாம லாக்அப்ல இவ்வளவு நாள் வச்சிருக்கீங்க, இப்போ அவங்க தேர்தல்ல வேற நிக்கிறாங்க, சோ இப்ப என்ன பண்ணணும்னா இவனு எல்லா ஊர் மக்கள் கிட்டையும் சொல்லணும், இந்த மாதிரி சிவனாண்டி சொல்லி தான் நான் சாமுண்டேஸ்வரி கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன், அதனாலதான் அந்த மேடம் என்னைய அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல, இதை கேட்ட போலீஸும் சரி நீங்க சொல்ற மாதிரியே நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அவன் வாயாலேயே எல்லா உண்மையுமே சொல்ல வச்சிடுறாங்க. இதை கேட்ட ஊர் மக்கள் வந்து சிவனாண்டி மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. என்ன சிவனாண்டி இவ்வளவு கேவலமானவனா, அவன் ஜெயிக்கணும்ன்றதுக்காக ஒரு பொண்ணோட மானத்திலேயே விளையாட பார்த்திருக்கானே, அவனுக்கெல்லாம் போய் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, எப்போயுமே நேர்மையா ஜெயிக்கணும். இந்த மாதிரி குறுக்கு வழியில போனா இதுதான் நடக்கும். அதுதான் இப்ப நம்ம சிவனாண்டிக்கும் நடந்திருக்கு. ஏன்னா சிவனாண்டி வந்து நேர்மையா ஜெயிக்காம அடுத்தவங்க மேல பழிய போட்டு அவமானப்படுத்தி தேர்தலில் வின் பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனா அதெல்லாம் போய் இப்போ அந்த ஆப்பு சிவனாண்டிக்கே திரும்ப கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். இப்ப நம்ம சிவனாண்டி தான் எல்லாரும் முன்னாடியும் கெட்டவனா நிக்கிறாரு. இவரை நம்பி ஓட்டு போட்டா இந்த ஊர்ல பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பா பாதுகாப்பே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிவனாண்டியை கரைச்சி கொட்டிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் எல்லார்கிட்டையும் உண்மையை நிரூபிச்சு இப்போ அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த சீரியல் போற போக்க பார்த்தா கதையே வேற மாதிரியான மாதிரி இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து ரத்ன வாசுதேவன் அவங்க தான் வந்து டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து விலகிட்டாங்க. ஸோ இப்போ புதுசா வந்திருக்கிறவரு எப்படி கதை எழுத போறாருன்னு தெரியல. எப்படி ஏன்னா இதுல நம்ம கார்த்தியை சாமுண்டேஸ்வரி கிட்ட நல்ல விதமாவே காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கார்த்திக் வந்து இந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சாமுண்டேஸ்வரி ஜெயில இருந்து வெளியில வர்றதுக்கு காரணம் பாட்டி தான் அப்படிங்கிற உண்மை சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா பாட்டி மேல இருக்கிற பாதி கோபம் போயிடும். அது மட்டும் இல்லாம இப்ப என்னதான் நம்ம சந்திரகலா வந்து கார்த்தி பாட்டி இவங்களை பத்தின விஷயத்தெல்லாம் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சா கூட கடைசி நேரத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி மனசு மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த சீரியல் இப்படி போறதை பார்த்தா எங்க என் கார்டு போட்டுருவாங்களோன்னு தான் தோணுது. இப்படிதான் போன வாட்டி நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல என் கார்டு போட்டு கடைசியில தீபாவை சாகடிச்சு ரெண்டாவது சீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம கார்த்திக் புதுசா ஒரு சீரியலை கமிட் ஆயிருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற சீரியல்ல புதுசா நடிக்க போறாங்க அப்படின்ட்டு பேச்சு வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த சீரியல் முடியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.